ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 363வது நாமாவளியாக ஓம் த்ரிதசேஷாய நமாஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி தேவர்களுக்கெல்லாம் ஈசனாய் விளங்குபவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. த்ரிதசேஷாய நமஹ. த்ரிதசாஹா அப்படின்னா பால்யம், கௌமாரம், யௌவனம்னு அந்த வடிவத்திலே அந்த ரூபத்திலே தேவர்கள் இருக்கிறதால அவளை குறிக்கக்கூடியது. தேவர்கள் அமிர்தம் சாப்பிட்டதால் அவள் எப்பொழுதும் அதே நிலையிலே இருக்கா. அப்போ அந்த தேவர்களுக்கெல்லாம் ஈசனாக விளங்கக்கூடியவர் முருகப்பெருமான். அதனால தான் குமார பரமேஸ்வரனாக வெளிப்படுறார். தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக. இந்திரனும் குழந்தை தானேன்னு அலட்சியம் பண்ணார். அதுக்கப்புறம் அந்த தண்டனையை அனுபவித்ததுக்கப்புறம் பரமேஸ்வரன் தான் இவர், குழந்தை வேறு சிவன் வேறு, தனித்தனியாக கிடையாது, அவர்தான் குமார பரமேஸ்வரனாக வந்திருக்காருன்றதை உணர்ந்து இந்திரன் தன்னுடைய தவறை உணர்ந்தான். அது மாதிரி பிரம்மா அவருடைய தவறை உணர்ந்தார். அது மாதிரி மாலயநாதி தேவர்கள் எல்லாம் முருகப்பெருமான் எப்பேற்பட்டவர் அப்படின்றத உணர்ந்து அவருக்கு அந்த தேவர்களுக்கெல்லாம் ஈசனாக இருக்கார். அதனால தான் சேனைகளுக்கெல்லாம் தேவ சேனாதிபதியாக இருக்காருன்னா பார்த்தோம். அது மாதிரி இந்த தேவர்களுக்கெல்லாம் ஈசனாக விளங்கக்கூடியவர். அப்படி அந்த தேவர்கள் எப்பொழுதும் இளமையோடு இருக்கலாம். எப்பொழுதும் அந்த வயோதிகம் வந்து மூப்பு வராமல் அந்த அமிர்தத்தை சாப்பிட்டதால் அவள் எப்பொழுதும் ஒரே மாதிரி இருக்கலாம். அந்த மூன்று நிலைகளில் இருக்கவாலும் அந்த மூன்று நிலைகளில் அப்படியே இருக்கா. அப்போ அவர்களுக்காக சக்தி வடிவமாக அவர்களுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய ரூபமாக முருகப்பெருமான் இருக்கார். அதனால தான் தேவர்கள் தம்பிரானேன்னா வர்ணிப்ப அடியார்கள் எல்லாம். அப்பேற்பட்ட அந்த முருகனை இந்த நாமாவளி இந்த தேவர்களுக்கெல்லாம் ஈசனாய் விளங்குபவராக வர்ணிக்கிறது இந்த நாமாவளி. ஓம் த்ரிதசேஷாய நமாஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமாஹ.